தமிழன்தான் என்னாலும் சொன்னாலே திமிரேறும். இன்றைய தலைமுறை தமிழை நேசிக்கிறது தலைப்பு. இன்றைய தலைமுறை கண்டிப்பாக நிச்சயமாக தமிழை நேசிக்கிறது. எப்படி அப்பா எப்படி சொல்கிறாய் என்று கேட்டால், இன்று இவ்வரங்கத்தில் முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒரு தமிழ் பேச்சு போட்டிக்கு வந்தார்களே ஆனால் அது தமிழ் மீது உள்ள பற்று இல்லாமல் வேறு என்னவாகத்தான் இருக்க முடியும்? இந்த தலைமுறை தமிழை மாற்றி வடிவமைத்திருக்கிறது. செய்யுளில் இருந்த தமிழை உரைநடையாக மாற்றிய பின், பாரதி வசனக்கவிதையை கொண்டு வந்த பின், இன்றைய நாட்களில் கவித்துவமுடைய மாந்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவே மாறியிருக்கிறது. முகநூல் பக்கம் கவிதைகள் பதிவிட்டு அதனால் ஏதாவது நடந்து விடுமோ, சமூகத்தில் ஏதாவது மாற்றம் நடந்து விடுமோ என்று பலரும் இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்தல் வேண்டும். தமிழ் மொழியை இன்றைய தலைமுறை எப்படி பிடித்திருக்கிறது என்றால், ஒரு மொழி தமிழுக்கு நிகராக வரக்கூடாது, தமிழே தலையாய் இருக்க வேண்டும், தமிழோடு மற்ற மொழிகளை கற்போம், தமிழோடு மற்ற மொழிகளை கற்போம், மற்ற மொழியை தமிழுக்கு மேலாக கற்க மாட்டோம் என்று இன்றைய தலைமுறையினர் இருக்கிறார்கள். அதனால்தான் மொழி போருக்கான விதை இன்றளவும் தமிழகத்தில் நிலவி இருக்கிறது, அது வேரூன்றி இருக்கிறது என்று சொல்கிறேன். இந்த தமிழ் இந்த மாந்தர்களின் உயிர் மட்டுமல்ல, உடல் மட்டுமல்ல, அதற்கும் மேலானது என்பதை புரிந்து கொள்ளுதல் அவசியம் ஆகிறது. இந்த தமிழ் இந்த மாந்தர்களின் உயிரையும் தாண்டியது, அது உணர்வையும் தாண்டிய ஒரு அடிப்படை தேவை என்பதை உணர்தல் அவசியம் ஆகிறது. இன்றளவும் தமிழை பலர் பேசுகிறார்கள், ஆனால் ஆங்கில வடிவில் பேசுகிறார்கள் என்று சொல்கிறவர்களுக்கு என்னுடைய ஒரே கேள்வி, அவர்கள் அனைவரும் அப்படி பேசுவதல்ல, ஆங்கில வழியிலும் அவன் தமிழ்தான் பேசுகிறான், அவனுக்குள் மாற்றம் தான் தேவை, வேறு எதுவும் இல்லை என்று சொல்கிறேன். அது மட்டும் அது மட்டுமா? இன்றைய தமிழர்கள் இன்றைய தமிழர்கள் நாவல்களில் சிறந்து விளங்குகிறார்கள். எங்களுடைய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, இந்த தமிழகத்தினுடைய ஐஏஎஸ் அதிகாரி ஒருவர் காலாபாணி என்ற நாவலில் இன்றைய வரலாறுகளை எல்லாம் கொடுத்து ஒரு நாவல் எழுதுகிறார். அதில் மொழிநடை மாறி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த தலைமுறைதான். மொழிநடை மட்டுமல்ல, சுலபம் மட்டுமல்ல, தமிழை வேறொரு கட்டத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறோம் என்றால் அது எங்களால் தானே.
இந்த தலைமுறையினர் திருக்குறளை பல மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். திருக்குறள் மட்டுமா, பல நூல்களையும் பல மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆதலால் இந்த தலைமுறையினர் தமிழை நேசிக்கிறார்கள். தமிழை ஒழுங்காக வாசிப்பதில்லை என்று மதுரை மாநகருக்கு சென்றால் அவர்கள் பேசும் மொழி நடையே விசித்திரமாகத்தான் இருக்கும். அதுபோல ஒவ்வொரு புறமும் ஒவ்வொரு விதமாய் பேசுவார்கள். மதுரைக்கெல்லாம் போனா ஏம்பல என்ன வந்துட்டீங்களா அப்படிதான் பேசுவாங்க. அப்படி பேசுவது அவர்களுடைய மொழி நடையை, மொழி பேச்சை காண்பிக்கிறதே தவிர அவர்களுக்கு அதை ஒழுங்காக வாசிக்க தெரியாமல் இல்லை. அது இரத்தத்தோடு ஊறிய ஒன்று. அதன் பின்பு சொன்னார்கள், தமிழை பட்டப்படிப்பாக படிக்கிறார்களா? எம் மாணவ செல்வங்கள் தமிழை பட்டத்தோடு படிப்பாய் படிக்கிறார்கள். பட்டப்படிப்பாய் தமிழை மட்டும் படிப்பதல்ல, தமிழோடு வேறொன்றையும் கற்று இது இரண்டையும் தமிழால் அவர்கள் வளர்க்கச் செய்கிறார்கள். அதன் பின்பு சொன்னார்கள், எவ்வளவு பேருக்கு தமிழ் இங்கு வாசிக்க தெரிகிறது? இங்கு பாருங்கள், இவ்வளவு பேருக்கும் தமிழ் வாசிக்க தெரியும். கடைசியாக சொன்னார்கள், வட இந்தியர்களும் மேலை நாட்டவர்களும் தமிழை ஒழுங்காக கற்கு கற்கிறார்கள் என்று. அவர்கள் கற்பதற்கு காரணம் இந்த தலைமுறை.